வணக்கம். யார் வீட்டு கதவும் நமக்காக திறக்க வேண்டியதில்லை, கல்வியும் திறமையும் இருந்தால். உலகம் தான் ஒளித்து வைத்திருக்கும் ஆயிரக்கணக்கான வாய்ப்பு கதவுகளில் ஒன்றை உனக்காக திறக்கும். ஒரு சிறந்த தச்சன் தன் சிறுவனிடம் கோடரி ஒன்றை கொடுத்து காட்டுக்குள் அனுப்பினார். அந்த சிறுவனுக்கு காட்டில் உள்ள எண்ணிலா மரங்களில் ஒவ்வொரு மரமும் ஒரு வாய்ப்பு தான். கல்வி அறிவை எடுத்துக்கொண்டு இவ்வுலகில் நுழைந்தால் ஒவ்வொரு வாய்ப்பும் நமக்கு வாழ்வுதான். அதியமான் மன்னனை காணச் சென்ற ஔவை தன்னை உள்ளே விட மறுத்த வாயில் காப்போனிடம், மரங்கொள் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்தே அற்றே எத்திசை செலினும் அத்திசை சோறே என்கிறார். எனக்கிருக்கும் திறமைக்கு இந்த உலகம் நான் எங்கு சென்றாலும் உட்கார வைத்து சோறு போடும். எத்திசை செலினும் அத்திசை சோறே என்ற இந்த நம்பிக்கை தான் நமக்கு தேவை. நாம் எல்லோருக்கும் கல்வி என்னும் ஆயுதத்தின் அவசியத்தை இதைவிட அழகாக சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.